புதுச்சேரியில் விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக சாலைகள், குடியிருப்புகள் வெள்ளக்காடாக மாறியுள்ளதால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக லேசான மழை பெய்து வந்த நிலையில் நேற்றிரவு இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்தது. இரண்டு மணி நேரத்தில் பதினைந்து சென்டிமீட்டர் அளவிற்கு கொட்டி தீர்த்த மழையால் நகர் பகுதி முழுவதும் மழைநீர் சூழ்ந்து குளம் போல் மாறியது. முக்கிய சாலைகள் அனைத்தும் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கி நின்றதால் ஊர்தி ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். குடியிருப்பு பகுதிகளில் மழை நீர் தேங்கியுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் தற்காலிக பேருந்து நிலையமும் தண்ணீர் சூழ்ந்து சேறும் சகதியுமாக காட்சியளிப்பதால் பயணிகள் அவதியடைந்துள்ளனர். இதேபோல் மேட்டூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் விடிய விடிய கனமழை பெய்தது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம், தண்டராம்பட்டு, ஆரணி உள்ளிட்ட பகுதிகளில் ஐந்தாவது நாளாக பலத்த மழை பெய்தது. போளூர் அருகே உள்ள வெண்மணியில் பெய்த மழையின் காரணமாக குடியிருப்புகளுக்குள் தண்ணீர் தேங்கி நின்றது. தண்ணீரை அகற்ற நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை கண்டித்து அப்பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம், முருகமலை, வடுகப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர்.